அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. அமுதே தமிழே அலைவரிசை நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம தேவநேய பாவாணரையா எழுதின வேர்ச்சொல் கட்டுரைகள்லேருந்து நம்ம ஒவ்வொரு பக்கமாக பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி அதோடைய தொடக்கமாக ஆசிரியன் முகவுரை குறித்து பார்க்கலாம். அப்படியே இந்த காட்சியில் வந்து உங்களுக்கு வந்து புத்தகத்தில் உள்ள வரிகளையும் நான் படம் எடுத்து போட்டிருக்கேன், அதையும் பார்த்து நீங்கள் படிச்சுக்கோங்க. வேர்ச்சொல் கட்டுரைகள் முதற் தொகுதி. ஆசிரியன் முகவுரை. மொழிகள் இயன்மொழி பிரிமிட்டிவ் லாங்குவேஜ், திரிமொழி டிரைவேட்டிவ் லாங்குவேஜ் என இரு வகைப்படும். வளர்ச்சியடைந்த ஒவ்வொரு இயன்மொழியும் இயற்கை மொழி நேச்சுரல் லாங்குவேஜ், வளர்ச்சி மொழி developed language or articulate speech என இரு நிலைகளை உடையது. அதாவது என்ன சொல்கிறாருன்னா, மொழிங்கிறது வந்து ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. அதாவது எப்படின்னா, இயன்மொழி ப்ரிமிட்டிவ் லாங்குவேஜ்னால் தானாக வந்து பிறந்து வளர்ந்த மொழி, அது வந்து இயற்கையின் மொழி இயன்மொழின்னு சொல்கிறாங்க. அடுத்தது திரிமொழி. திரிமொழின்னா டெரிவேட்டிவ் லாங்குவேஜ். அதாவது ஒரு மொழி உருவான பின்னாடி அதில் ஒரு சிலரால் வந்து மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டு அது வந்து பேசப்படுது, அந்த மொழிக்கு பேர் டெரிவேட்டிவ் லாங்குவேஜ். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு இயன்மொழியும் இயற்கை மொழி. அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒவ்வொரு இயன்மொழிங்கிறது தானாக பிறந்த மொழி. இந்த இயன்மொழிக்கு இரண்டு நிலைகள் உண்டு அப்படிங்கிறாங்க. ஒன்று வந்து இயற்கை மொழி. இயற்கை மொழினா ஆ, நம்ம வழியில் கத்துறோம் இல்லையா, ஆ, ஓ, வா, போ அப்படிங்கிறோம் இல்லையா, இதெல்லாம் வந்து இயற்கை மொழி. அதுக்கு அடுத்தது வளர்ச்சி மொழி. இந்த ரெண்டு நிலையில் அது வந்து வாழ்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்த வரியில பார்த்தீங்கன்னா, வளர்ச்சி நிலையடைந்த இயன்மொழிகளும் அவற்றினின்று திரிந்த திரிமொழிகளும் பெரும்பாலும் வேர், அதாவது ரூட், அடி ஸ்டெம், முதனிலை தீம் என்னும் மூவகை மூலச் சொற்களையும் அவற்றினின்று திரிந்த பல்வகை திரிவுச் சொற்களையுமே கொண்டுள்ளன. வளர்ச்சி நிலையை எட்டிவிட்ட இயன்மொழி அதிலிருந்து திரிந்த திரிமொழிகளும் பெரும்பாலும் என்ன என்ன கட்டமைப்பில் இருக்குது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அதாவது ஒரு மொழிக்கு ஒரு வேர்ச்சொல் இருக்கும், அந்த வேர்ச்சொல்லிலிருந்து ஒரு அடிச்சொல், அந்த அடிச்சொல்லிலிருந்து முதநிலை. அதாவது இப்போ ஒரு செடி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதில் உள்ள வேர்லேருந்து ஒரு அடிப்பகுதி உருவாகுது, அந்த அடிப்பகுதியிலேருந்து ஒரு ரெண்டு தளிர் வருதுல்ல, அதை தான் இவங்க வந்து இந்த மாதிரி பிரித்து சொல்கிறாங்க. ஒரு மொழியும் இப்படி தான் வளர்ச்சி அடையுது அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
அதாவது எந்த ஒரு மொழியிலிருந்து பிறந்த சொல்லாக இருந்தாலும் சரி, அதுக்கு வந்து வேர் இருக்கும், அடி இருக்கும், முதல்நிலை. முதல்நிலைனா ஒரு தளிர்னு எடுத்துக்கோங்க, சரியா? ஆக இது மூணும் இருக்கும். இதிலிருந்து திரிந்த சொற்களையும் சேர்த்து தான் ஒரு மொழி வந்து இருக்கு அப்படிங்கிறது இந்த புத்தகத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, வேர்ச்சொல் எது, திரிபு சொல் எது அப்படிங்கிறத கீழே குறிப்பிட்டிருக்கிறாரு. அதாவது குள் அப்படிங்கிற சொல் வந்து வேர்ச்சொல், அதிலிருந்து பிறந்த குளம் அப்படிங்கிற சொல் வந்து திரிவு சொல். குள் குட்டல் அம் அப்படிங்கிறது திரிபு சொல்லா அவங்க வந்து சொல்லப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா குள்ளுங்கிற அதே சொல் அதிலிருந்து குலை அப்படிங்கிற, அதாவது வாழைக்குலைலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அதை தான் அவர் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார். அதே மாதிரி அடிச்சொல், அதாவது குள் அப்படிங்கிற சொல்லிலிருந்து பிறந்த குழு அப்படிங்கிறது வந்து ஒரு அடிச்சொல். அதாவது வேருக்கு மேலே உள்ள ஒரு தண்டு மாதிரி, அதாவது மண்ணுக்கு மேலேயும் கீழேயும் இல்லாமல் நடுவில் ஒரு தண்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தண்டு சொல்றாரு. அதாவது வேருக்கு மேலே தண்டு, மண்ணுக்கு மேலே உள்ள நுனியை சொல்லலை அவரு, நடுவில் உள்ள அந்த பகுதியை சொல்றாரு. அது வந்து குழு. அதாவது குள் அப்படிங்கிற சொல்லிலிருந்து பிறந்த, அதாவது குள் அப்படிங்கிற ஓசையிலிருந்து பிறந்த குழு என்னும் சொல்லிலிருந்து ஒரு திரிவு சொல் பிறக்குது, அது வந்து குழாம். வேர்ச்சொல் வந்து குள், அடிச்சொல் வந்து குழு, அதிலிருந்து ஒரு சொல் வந்து திரிபு சொல்லா மாறுது, அது குழாம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அதே குழு அப்படிங்கிற சொல்லுலேருந்து குழம்பு. அதாவது குழம்பு இப்போ நீங்கள் நம்ம வந்து எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னாக்கா, குள், குலை இது எல்லாமே என்ன சொல்றது, ஒரு கூட்டத்தை குறிப்பிடுது. அதே மாதிரி பாருங்க, குழு அப்படிங்கிறது குழும்பு, குழும்புனாலும் ஒன்று கூடுதல் அப்படிங்கிறது தான் பொருள். இப்போ வேர் பார்த்துட்டோம், அடி பார்த்துட்டோம். இப்போ முதல்நிலை திரிபு அப்படின்னா, அதாவது நுனியிலேருந்து ஒரு சொல் திரியுது அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படின்னா, குழுவு, குள்ளிலிருந்து பிறந்த குழு, குழுவிலிருந்து பிறந்த குழவு. அந்த நுனிச்சொல் அதிலிருந்தும் இன்னொரு புது சொல் பிறக்குது, அதுதான் குழுவல். குழுவல்னா ஒரு கும்பல், ஒரு எப்படி சொல்றது, நம்மளுக்கு தெரியும் இல்லையா, குழுவில் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதைத்தான் இந்த இடத்துல அவங்க குறிப்பிடுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழுவு, குழுவல் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது குழுமு, குழுமல். இது அத்தனைக்கும் வேர்ச்சொல் வந்து ஒரே ஒரு சொல் தான், அது குள் என்னும் வேர்ச்சொல். இப்போ நாம் பார்த்த இந்த குள், குழு, குழவு, அந்த குழுவிலிருந்து பிறந்த குழுவல், குழுமல் ஆகிய சொற்கள் எல்லாத்தையும் கீழே என்னன்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதாவது குள்ளுதல்னா கூடுதல் அப்படின்னு பொருள் வரும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறார். குள்ளுதல், சமம் வந்து கூடுதல் அப்படின்னு எழுதியிருக்கிறார். குலம்னா அப்போ கூட்டம் அப்படின்னு அர்த்தம். அப்போ குள் என்ற சொல்லிற்கு என்ன அர்த்தம்? ஒன்று, ஒன்று சேருதல் அப்படிங்கிறது தான் அது பொருள். நிறைய ஒரு கூட்டமாக இருக்கிறது, குழுமி இருக்கிறது அப்படிங்கிறது தான் அதோட பொருள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். வேரின் வளர்ச்சியே, வேர் வந்து எந்த அளவுக்கு பலமாக இருக்கோ அடியும், வேரின் வளர்ச்சியே அடியும், அடியின் வளர்ச்சியே முதநிலையும் ஆகும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார். எடுத்துக்காட்டுக்கு என்ன சொல்லியிருக்கிறாரு? குள்ளுங்கிற குழு, குழுவிலிருந்து குழவு அப்படின்னும், குழவுலேருந்து குழுமு ஆகிய சொற்களும் பிறந்திருக்கு அப்படிங்கிறத வரிசைப்படுத்தி காட்டியிருக்கிறார். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, பல அடிகட்கு வேரும் பல முதல்நிலைகட்கு அடியும் வேரும் மறைந்திருக்கும் அல்லது இறந்து பட்டிருக்கும் அப்படின்னு சொல்றார். அதாவது என்னன்னா, பல அடிகள், ஒரு தண்டு இருக்குன்னா அந்த தண்டுக்கு கண்டிப்பாக வேர் இருக்கும். அதே மாதிரி ஒரு தளிர் இருக்குன்னா அந்த தளிருக்கு கண்டிப்பாக வந்து ஒரு அடி இருக்கும், அதுக்கு கீழே வேர் இருக்கும். இதில் விஷயம் என்னன்னா, அந்த தளிர் நம்ம கண்ணுக்கு தெரியுது இல்லையா, கீழே இருக்க வேரும் தண்டும் சில நேரம் மறைஞ்சிருக்கும் அல்லது இறந்து பட்டிருக்கும். அதாவது நம்ம பேசாம விட்டிருப்போம் அந்த சொற்களை அப்படிங்கிறது தான் இவர் இங்கே குறிப்பிடுறார். வேருக்கு மூலமான முளையும் உண்டு. வேர் வந்து எப்படி வரும்? ஒரு விதை இருக்கணும், அந்த விதையிலேருந்து தானாக வந்து ஒரு முளை வரணும். வந்தாதான் அது வந்து ஒரு மரமாவோ அல்லது ஒரு செடியாவோ அல்லது ஒரு மரமாவோ ஆகும். ஆக வேருக்கு மூலமான முளையும் உண்டு. எடுத்துக்காட்டு என்னது? குள்ளுங்கிற சொல் வந்து வேருன்னு சொல்லிட்டாரு. அப்போ அந்த குள்ளுங்கிற அந்த வேருக்கு மூலமான முளை எது அப்படின்னு பார்த்தோம்னா உள் அப்படிங்கிற சொல்ல குறிப்பிட்டிருக்கிறார். உள்ளுன்னா முளை அப்படின்னு அர்த்தமாமா. அதே மாதிரி குள்ளுன்னா அதுக்கு வந்து வேருங்கிற அர்த்தம் வந்துடுது அப்படின்னு அவர் சொல்றார். முளைக்கு மூலமான விதையும் உண்டு, அதையும் சொல்லியிருக்கிறார். காரணம் வந்து எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, ஊங்கிற சொல் வந்து விதை. அந்த ஊங்கிற சொல்லுல பிறந்தது தான் உள். இப்ப பார்த்தீங்கன்னா உத்தல், உத்தல்னா பொருந்துதல் அப்படின்னு அர்த்தம். நம்ம வந்து சரி உத்தமமான வேலை அப்படின்னு நம்ம சொல்றோம்னு வச்சுக்கோங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? சரியான வேலை, ஆமா இணக்கமான அப்படின்ற ஒரு பொருள் பெறுது இல்லையா? அதை தான் அவர் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார். உத்தல்னா பொருந்துதல், உத்தினா பொருத்தம், சேர்க்கை, விளையாட்டில் இருவர் சேரும் இணை, இதுக்கெல்லாம் என்ன சொல்லு? உத்தி. அதே மாதிரி நுண்மதியோடு பொருந்தும் நிலைமை, இதுக்கும் என்ன சொல்றாரு? உத்திங்கிற சொல்லு. நூலமைப்பிற்கு பொருத்தமான நெறிமுறை, அதுக்கு அதோட சொல் வந்து உத்தி.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஊங்கிற ஒலியே என்னவா தெரியுது? இங்கே ஓன்னு தெரியுதாமா. ஓன்னு திரியும் போது என்ன ஆகுது? ஒத்தல். உத்தல்ங்கிறதுக்கு நமக்கு வந்து ஆமாம் உத்தமம் அப்படின்னாக்கா ஆமாம் சரி அப்படின்னா சரினாலே என்ன அர்த்தம்? இணக்கமானன்னு அர்த்தம். அதே மாதிரி ஓ ஆமாம் நான் ஒத்துக்கிறேன், ஒத்துக்கிறனால என்ன ஆகுது? இணக்கம். அதுதான் இங்கே குறிப்பிட்டிருக்கிறாங்க. இது எல்லாமே வந்து ஊங்கிற ஒலியிலிருந்து தொடர்ந்து உருவான ஒவ்வொரு சொற்களும் அதனுடைய அடிநிலை வேர் எது அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்மளுக்கு தெளிவாக புரிகிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பாருங்க, ஊங்கிற ஒலியிலேருந்து ஓங்கிற ஒலி. இப்போ நம்ம வந்து ஊ சொல்லுவோம். அதுவே பார்த்தீங்கன்னா இலங்கையில் வந்து ஓம்னு சொல்லுவாங்க. நாம் ஆம்னு சொல்லுவோம், அதுக்கும் அவங்க ஓம் சொல்லுவாங்க. ஆ உ ஓம் இது மூணுமே இசைவு சொற்கள். இப்போ பாருங்க, ஒத்தல் பொருந்துதல். ஒத்தல்னா பொருந்துதல், இணைதல். அப்புறம் ஒக்கல்னா இரத்த உறவு, இரத்த உறவு உள்ள இனம், சுற்றம். உ உள் ஒள், ஒள்ளுதல்னா பொருந்துதல். உ உள், அந்த உள்ளிலிருந்து பிறந்த உர். அப்புறம் உரு, உறுதல்னாலும் பொருந்துதல். இந்த உர் அப்படிங்கிற ஒளியிலிருந்து பிறந்த ஊர் அப்படிங்கிறது தான் வந்து நம்ம இப்போ மக்கள் வாழக்கூடிய இடத்தை குறிப்பிடுறோம் இல்லையா? அந்த மக்கள் கூட்டத்தையும் அந்த மக்கள் வாழக்கூடிய இடத்தையும் வந்து குறிப்பாக வந்து மருத நில குடியிருப்பு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார். இங்கனம் வேர்ச்சொற்கு முளையும் விதையும் வேறெம் மொழியிலும் காணவியலாது. இது மாதிரி ஒரு வேர் சொல்லுக்கு முளையும் விதையும் வேற எந்த மொழியிலுமே காண கிடைக்கல அப்படின்னு சொல்ல வர்றாரு. ஏன்னா நீங்கள் ஊ ஓ இதுக்கெல்லாம் வந்து அவர் வந்து ஒரு குறிப்பு எழுதி வச்சுட்டு போயிருக்காரே அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிப்பீங்க. அதாவது பின்வரும் நாட்களில் உள்ள இந்த புத்தகத்தில் உள்ள மொத்த வரிகளையும் நம்ம படிக்க படிக்க எந்தெந்த சொற்களுக்கு, அதாவது என்னென்ன அவர் எழுதியிருக்கிறாருங்கிறதுல நிறைய சொற்களுக்கு எந்தெந்த இடத்துல இருந்து எந்தெந்த புத்தகத்துலலாம் குறிப்பு இருக்குது அப்படிங்கிறத கூட சொல்லியிருக்கிறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இனி வேரும், அதாவது இந்த வேர் சொல்லும் எப்படியாமா, ஆணி வேர், பக்க வேர், கிளை வேர், சிறு கிளை வேர் என பல தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். வேர் சொல்லே எப்படி பிரியுதாமா? ஆணி வேர், அதாவது மூலச்சொல். அதுக்கு அடுத்தது மூலச்சொல்னா நம்ம இப்போ பார்த்தோம் இல்லைங்களா, விதை. அதிலிருந்து என்ன ஆகுது? ஆணி வேறு, பக்க வேறு, கிளை வேறு, சிறு கிளை வேர் அப்படின்னு பல வகையாக பிரியுது அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாரு. இதை பற்றி நம்மளுடைய அடுத்த பதிவில் நம்ம கட்டாயம் பார்ப்போம்.
இதெல்லாம் பார்க்கும்போது மான தமிழர்கள் நாம, நமக்குள்ளார ஒரு எழுச்சி கண்டிப்பாக வரணும். இவ்வளவு ஆழமான இந்த மொழி, அதாவது ஒரு சொல்லு பிறக்குதுன்னா அதுக்கு வேர்ச்சொல் மட்டும் கிடையாது, அதுக்கு விதையும் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்படி விதையையே கொண்ட நம்முடைய மொழி, தாய்மொழியான தமிழ் மொழி எவ்வளவு சிறப்புமிக்க மொழி. அது வந்து சிதைந்து போகும் பொழுது நம்மளை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு நம்ம எப்படி சகித்து கொண்டு வாழ்கிறோம் அப்படிங்கிறத நினச்சி பார்த்து நாம் அதிலிருந்து எப்படி விடுபட போகிறோம் அப்படிங்கிறத வந்து யோசிக்கணும். அதுக்காக தான் இந்த பதிவுகள் எல்லாமே. கண்டிப்பாக உங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த பதிவுகளை கடத்துங்கள். எது செய்கிறோமோ இல்லையோ, நம்முடைய பிள்ளைகளுக்கு அடுத்த தலைமுறைக்கு தமிழில் பெயர் சூட்டுங்கள். வாழ்க தமிழ்.